சைவ சமய குரவர்கள் நால்வரில் முதல்வரான திருஞானசம்பந்தர் பக்தி இயக்கத்தின் முன்னோடியாகவும் தமிழை பக்தி தமிழ் ஆக வளர்த்தெடுத்த பெருமகனாராகவும் போற்றப்படுகிறார். இவரது வாழ்க்கை அதிசயம் மற்றும் இறை அருளால் நிறைந்தது. அவரது வாழ்க்கை வரலாற்றின் முக்கிய கட்டங்கள் இதோ. ஒன்று. பிறப்பும் தொடக்கமும். திருஞானசம்பந்தர் சோழ நாட்டில் உள்ள சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவர் பிராமண குலத்தில் பிறந்தவர். இரண்டு. தோடுடைய செவியன் ஞானப்பால் உண்ட நிகழ்வு. சம்பந்தருக்கு மூன்று வயதாக இருந்தபோது அவரது தந்தை அவரை சீர்காழி கோயில் குளக்கரைக்கு அழைத்துச் சென்றார். தந்தை குளிக்கச் சென்றபோது கரையில் இருந்த குழந்தை பசியால் அம்மே அப்பா என்று அழுதது. அப்போது சிவபெருமான் மற்றும் உமையம்மை தோன்றி உமையம்மை தனது ஞானப்பாலை ஒரு பொற்கிண்ணத்தில் வழங்கி குழந்தையின் பசியை தீர்த்தார். குளித்துவிட்டு வந்த தந்தை குழந்தையின் வாயில் பால் இருப்பதைக் கண்டு, யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டாய் என்று அதட்டினார். அப்போது சிறுவன் சம்பந்தர் வானத்தை காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவார பதிகத்தை பாடினார். இதுவே அவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட தருணம். மூன்று. அற்புதங்கள் மற்றும் பயணங்கள். சம்பந்தர் தனது வாழ்நாள் முழுவதும் பல சிவத்தலங்களுக்குச் சென்று பதிகங்கள் பாடினார். அவரது வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய அற்புதங்கள்: முயலகன் நோய் தீர்த்தல். மழபாடியில் ஒரு பெண்ணின் முயலகன் நோயை குணப்படுத்தினார். பாம்பின் விஷம் நீக்குதல். திருமருகலில் பாம்பு கடித்து இறந்த வணிகனை தனது பதிகத்தால் உயிர்ப்பித்தார். பெண் உருவை ஆணாக்கியது. திருமருகலில் ஒரு பெண்ணின் துயர் துடைக்க உதவினார் மற்றும் பல தலங்களில் இதுபோன்ற அற்புதங்கள். மறைந்த பெண்ணை மீட்டது. மயிலாப்பூரில் சாம்பலாக இருந்த பூம்பாவையை மட்டிட்ட புன்னையங்கானல் என்ற பதிகம் பாடி உயிருடன் மீட்டெடுத்தார். நான்கு. மதுரையில் சமணர்களை வெல்லுதல். மங்கையர்க்கரசியின் அழைப்பு. பாண்டிய நாடு சமண சமயத்தின் பிடியில் இருந்தபோது அரசியார் மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் சம்பந்தரை மதுரைக்கு அழைத்தனர். வெப்ப நோய். பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட தீராத வெப்ப நோயை சம்பந்தர் திருநீற்று பதிகம் பாடி குணப்படுத்தினார். புனல்வாதம் மற்றும் அனல்வாதம். சமணர்களுடன் நடந்த போட்டியில் சம்பந்தர் எழுதிய ஏடு நெருப்பில் வேகாமலும் அனல்வாதம் வைகை ஆற்று நீரின் ஓட்டத்தை எதிர்த்துச் சென்றும் புனல்வாதம் சைவம் மெய்யானது என நிலைநாட்டியது. ஐந்து. முக்தி, திருமணம் மற்றும் ஜோதி கலப்பு. சம்பந்தருக்கு பதினாறு வயது இருக்கும்போது அவருக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. நல்லூர் பெருமணம் ஆச்சாள்புரம் என்ற இடத்தில் திருமணம் நடந்தபோது அங்கிருந்த சிவஜோதியில் தானும் தனது மனைவி மற்றும் சுற்றத்தாரும் கலக்க வேண்டும் என்று வேண்டினார். கல்லூர் பெருமணம் என்ற பதிகத்தை பாட அங்கு தோன்றிய பெரும் ஜோதியில் சம்பந்தர் அனைவருடன் ஐக்கியமானார். முக்கிய பங்களிப்புகள். தேவாரம் முதல் மூன்று திருமுறைகளை அருளியவர். இசை தமிழ், தமிழை இசையோடு பாடிப் பரப்பியவர். இயற்கை வர்ணனை. இவரது பாடல்களில் இயற்கை அழகும் ஊர் சிறப்புகளும் மிகுந்திருக்கும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. இது சம்பந்தரின் வாக்கு. திருஞானசம்பந்தர் தனது பயணங்களின் போது சிவபெருமானிடமிருந்து பல்வேறு தெய்வீக பொருட்களை பரிசாக பெற்றுள்ளார். இறைவனே நேரில் வந்து அல்லது அடியார்கள் மூலம் அவருக்கு வழங்கிய அந்த பொருட்கள் இவை.
ஒன்று. பொற்றாளம் தாளம். சம்பந்தர் தனது பிஞ்சு கரங்களால் தாளம் போட்டு பாடியபோது கைகள் வலிக்கும் என்று கருதி சிவபெருமான் நமசிவாய மந்திரம் பொறிக்கப்பட்ட பொற்றாளத்தை தங்கத்தாலான தாளம் சீர்காழி அருகே உள்ள திருக்கோலக்காவில் வழங்கினார். இரண்டு. முத்துச்சிவிகை பல்லக்கு. சம்பந்தர் கால் கடுக்க பல ஊர்களுக்கு நடந்து செல்வதைக் கண்ட சிவபெருமான் அவருக்கு திருநெல்வாயில் அரத்துறை என்னும் இடத்தில் முத்துச்சிவிகை, முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கு, முத்துக்குடை மற்றும் முத்துச்சின்னம், சங்கு போன்ற வாத்தியம் ஆகியவற்றை வழங்கினார். மூன்று. பொற்கிண்ணம். திருக்கோடிக்காவில் சம்பந்தர் பதிகம் பாடியபோது இறைவன் அவருக்கு பொற்கிண்ணம் ஒன்றை வழங்கியதாக கூறப்படுகிறது. நான்கு. படிக்காசு. பஞ்சம் தீர்க்க. திருவீழிமிழலையில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டபோது சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அடியார்களுக்கு உணவு வழங்க விரும்பினர். அப்போது சிவபெருமான் பலிபீடத்தில் தினமும் ஒரு படிக்காசு தங்க நாணயம் வைத்து உதவினார். இதன் மூலம் அவர்கள் மக்களின் பசியை போக்கினர். ஐந்து. முத்துப்பந்தல். திருப்பட்டீஸ்வரம் தலம் நோக்கிச் சம்பந்தர் சென்றபோது கோடை வெயிலின் கொடுமை தாங்காமல் வருந்தினார். அப்போது சிவபெருமான் பூதகணங்கள் மூலம் முத்துப்பந்தல் அனுப்பி சம்பந்தர் நிழலில் நடந்து வர வழிவகை செய்தார். திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமான் வழங்கிய பொருட்கள் அனைத்தும் இறைவனால் வழங்கப்பட்ட தெய்வீக பொருட்கள், டிவைன் ஆர்டிஃபேக்ட்ஸ் என்பதால் அவை மனிதர்களின் பயன்பாட்டிற்காக உலகியல் ரீதியாக பாதுகாக்கப்படவில்லை. சைவ சமய மரபின்படி அந்த பொருட்கள் அந்தந்த தலங்களிலேயே இறைவனுடன் மறைந்துவிட்டதாக அல்லது ஆன்மீக ரீதியாக அந்த இடங்களில் உறைந்துள்ளதாக கருதப்படுகிறது. இருப்பினும் இந்த நிகழ்வுகளை நினைவுபடுத்தும் விதமாக இன்றும் பல கோயில்களில் சான்றுகள் மற்றும் விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஒன்று. அந்தந்த தலங்களில் அடையாளங்கள். சிவபெருமான் பொருட்களை வழங்கிய இடங்கள் இன்றும் அந்த பெயர்களாலேயே அழைக்கப்படுகின்றன. அங்கு விழாக்கள் நடைபெறுகின்றன. திருநெல்வாயில் அரத்துறை சம்பந்தருக்கு முத்துச்சிவிகை வழங்கப்பட்ட தலம் இது. இன்றும் இங்கு ஆண்டுதோறும் சம்பந்தருக்கு சிவிகை வழங்கிய நிகழ்வு முத்துச்சிவிகை திருவிழாவாக மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருக்கோலக்கா, இங்குதான் சம்பந்தர் பொற்றாளம் பெற்றார். இதனால் இத்தலத்திற்கு தாளமுடையார் கோயில் என்ற பெயரும் உண்டு. இங்கு வரும் குழந்தைகளுக்கு இசை ஞானம் மற்றும் பேச்சுத்திறன் பெருக தாளம் வைத்து வழிபாடு செய்வார்கள். பட்டீஸ்வரம் சம்பந்தருக்காக பூதகணங்கள் முத்துப்பந்தல் பிடித்த நிகழ்வை குறிக்க இக்கோயிலின் நந்தி இன்றும் சம்பந்தர் வருவதை பார்ப்பது போல விலகி இருப்பதை காணலாம். இரண்டு. செப்புத் திருமேனிகள், ஐம்பொன் சிலைகள். சம்பந்தர் பெற்ற பொருட்களை அடையாளப்படுத்தும் விதமாக பல கோயில்களில் உள்ள சம்பந்தரின் சிலைகள் கையில் தாளம் ஏந்தியவாறு இருக்கும். சில தலங்களில் முத்துச்சிவிகையில் சம்பந்தர் அமர்ந்து உலா வருவது போன்ற சிலைகள் வழிபாட்டில் உள்ளன. மூன்று. ஆன்மீக பார்வை. பெரிய புராணத்தின்படி திருஞானசம்பந்தர் தனது பதினாறாவது வயதில் ஆச்சாள்புரத்தில் நல்லூர் பெருமணம் சிவஜோதியில் ஐக்கியமானார். அப்போது அவர் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் அவருடன் இருந்தவர்கள் என அனைத்தும் அந்த திருமணம் எனும் ஜோதியிலேயே கலந்துவிட்டதாக ஐதீகம். எனவே அவை நிலப்பரப்பில் எங்கும் தனியாக வைக்கப்படவில்லை. சுருக்கமாகச் சொன்னால் அந்த பொருட்கள் தற்போது பொருட்களாக நம்மிடம் இல்லை. ஆனால் அந்த பொருட்கள் வழங்கப்பட்ட கோயில்களும் அங்கு நடைபெறும் திருவிழாக்களும் இன்றும் அந்த வரலாற்றை சாட்சியாக தாங்கி நிற்கின்றன.